வணக்கம் நேயர்களே, நம்ம சேனலில் இதுக்கு முன்னாடி நில அளவைத்துறையை பற்றி பட்டா சிட்டா FMB வந்து எப்படி டவுன்லோட் பண்ணுறது, எப்படி பட்டா மாறுதல் பண்ணுறதுங்கிற காணொலியை வந்து நான் 4 பகுதிகளாக வந்து பதிவேற்றம் பண்ணியிருந்தேன். அந்த வகையில் tamilnadu அரசு சமீபத்தில் ஒரு செய்திக்குறிப்பு வெளியிட்டிருந்தது. அது என்னென்னா, அங்கீகரிக்கப்படாத மனைப்பிரிவுகளை வந்து 29/2/2024 தேதிக்குள் விண்ணப்பிக்குமாறு செய்திக்குறிப்பு ஒன்று வெளியிட்டிருக்கிறது. அந்த வகையில் நாம் 2016 அதாவது 20/10/2016க்கு முன்னாடியோ இல்லை அந்த தேதியோ ஒரு பதிவு செய்யப்படாத ஒரு மனையை வந்து நம்ம வாங்கியிருந்தால் அதை வந்து எப்படி பதிவு பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வாய்ப்பு நமக்கு கொடுத்துருக்காங்க. அதை வந்து இப்போ எப்படி பதிவு பண்ணலாங்கிறத பற்றி நம்ம இப்போ பார்க்கலாம். வாங்க இப்போ காணொலிக்குள்ளே போகலாம். இன்னும் ஒரு 15 நாள் தான் நமக்கு கால அவகாசம் இருக்குது. அதுக்குள்ளே விண்ணப்பிச்சு நீங்கள் இந்த அப்ரூவ்டு வாங்கிக்கோங்க. இப்போ நம்ம காணொலிக்கு போகலாம். இப்போ நீங்கள் கூகுள் குரோமில் போயிட்டு இதை மொபைல் ஃபோன்லேயும் நம்ம அப்ளை பண்ணலாம். ஆனால் அதை விட என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கம்ப்யூட்டர்லேயோ லேப்டாப்லேயோ பண்ணுறத வந்து நமக்கு வந்து ரொம்ப சிறந்ததாக இருக்குது. ஏன்னா நம்ம அதை முழுமையாக அதை வந்து பார்வையிடலாம். நம்ம மொபைல் ஃபோனில் வந்து அது ரொம்ப சின்னதாக தெரியும். ஸோ இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. பாருங்கள், இப்போ நான் டைப் பண்ணுறேன் www.tnlayout registration reg.in கொடுத்தோடனே பாருங்கள், இந்த அட்ரஸ் நம்ம டைப் பண்ண உடனே www.tnlayoutregistration.in கொடுத்து என்டர் கொடுத்தோம்னா பாருங்கள், அந்த வெப்சைட் வந்துடும். Regularisation of unapproved plots and layouts, click here for new registration. அதாவது இப்போ தான் முதல் முறையாக அப்ளை பண்ணக்கூடிய பயனாளிகளுக்காக இந்த களம் இருக்குது. பாருங்கள், இப்போ நான் தமிழையும் மாற்றுறேன். தமிழை மாற்றிட்டேன். புதிய பதிவுக்கு இங்கே கிளிக் செய்யவுன்னு கொடுத்துருக்கு பார்த்தீங்களா? அதில் வந்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பத்தை தாக்கல் செய்ய பொருத்தமான ஏஜென்சியை தேர்ந்தெடுக்கவும். அதாவது CMDA அல்லது DTCP யாருடைய அதிகார வரம்பில் ஃப்ளாட் அல்லது layout உள்ளது அப்படின்னு கொடுத்துருக்காங்க.
இது பார்த்தீங்கன்னா சிஎம்டி பகுதியில் பழைய விண்ணப்பத்திற்கு DTCP, இதாவது கிராமப்புறங்களில் இருக்கிற பகுதிக்கு பழைய விண்ணப்பத்திற்காக கொடுத்துருக்காங்க. நாம் வந்து இப்போ ஏற்கனவே அப்ளை பண்ணவங்களுக்கு தான் இந்த ரெண்டு பொருந்தும். நாம் இப்போ புதுசாக அப்ளை பண்ணுறவங்களுக்கு இந்த இடத்துல வந்து நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. பார்த்தீங்களா, இந்த பேஜ் ஓப்பன் ஆகிடுச்சு. இப்போ இதையும் நம்ம தமிழில் மாற்றிக்கலாம். இங்கிலீஷில் இருக்கும், நம்ம தமிழில் மாற்றிட்டோம்னாக்கா பாருங்கள், DTCP பகுதியில் புதிய விண்ணப்பத்திற்கு. அதுக்கு முன்னாடி நம்ம கீழே இந்த ஒரு இது பார்த்துருவோம். பாருங்கள், தமிழில் கொடுத்துருக்காங்க. பொதுவான செய்தி, மனை முறைப்படுத்துதல் இரண்டு நிலைகளில் உள்ளது. முதல் கட்டத்தில் CMDA LPA மண்டல துணை இயக்குநர்கள் நகர மற்றும் ஊரமைப்பு துறையின் மூலம் தளவமைப்பை முறைப்படுத்த வேண்டும். இரண்டாவது கட்டமும் கொடுத்துருக்காங்க. இதில் படித்து பார்த்துக்கோங்க இதுலேயே. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விண்ணப்பத்தை தாக்கல் செய்வதற்கு முன் கவனிக்க வேண்டிய முக்கியமான தகவல் சொல்லி கொடுத்துருக்காங்க. இதை நீங்கள் வெப்சைட்டில் போய் மெதுவாக பொறுமையாக படித்து பார்த்துக்கோங்க. இப்போ நாம் வந்து நேரடியாக விண்ணப்பத்துக்குள்ளே போகலாம். பாருங்கள், இந்த இடத்துல வந்து உபயோகிப்பவர் பதிவு, அதாவது யாராவது அன்அப்ரூவ்ட் சைட் வாங்கியிருந்தீங்கன்னா அவங்க இந்த இடத்துல நீங்கள் உங்கள் பதிவு பண்ணணும். என்னென்னு பாருங்கள். இப்போ இதையும் நம்ம தமிழில் மாற்றிக்கலாம். பாருங்கள், உபயோகிப்பாளர் பதிவு விண்ணப்பதாரரால் நிரப்பப்பட வேண்டிய கட்டாய புலங்கள். ஸோ இது கம்பல்சரியாக நம்ம வந்து இது வந்து நம்ம ரிஜிஸ்டர் பண்ணியாகணும். பாருங்கள், உங்களோட பெயர் ஏதோ ஒரு பேர் கொடுக்கலாம். நீங்கள் உதாரணத்துக்கு நான் கொடுக்குறேன், ராஜான்னு கொடுக்குறேன். இந்த மாதிரி ஏதோ ஒரு பேரை வந்து உங்கள் பேரை நீங்கள் கொடுக்கணும். உங்களுடைய முகவரி 2, அதாவது உங்கள் தெரு எண், கதவு எண் அந்த மாதிரி இருக்கும் இல்லையா? உங்கள் வீட்டுக்கு ஒரு பேர் இருக்கும், அந்த பேர் மாதிரி கொடுக்கணும். உங்கள் நகரம், நீங்கள் எந்த நகரத்தில் இருக்கிறீங்க, அப்புறம் எந்த மாவட்டம், கோயம்புத்தூரா, தருமபுரியா, திண்டுக்கலா, ஈரோடாங்கிற மாவட்டத்தை கொடுத்துக்கணும். அஞ்சல் குறியீடு, உங்கள் போஸ்டல் அட்ரஸ் கொடுக்கணும். உங்களுடைய மொபைல் நம்பரை கொடுக்கணும். அதுக்கப்புறம் உங்களுடைய இமெயில் அட்ரஸ்ஸு, ஏன்னா நமக்கு வந்து அது மெயில் அனுப்பிடுவாங்க. உங்கள் லேண்ட்லைன் இருந்தால் லேண்ட்லைன் கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா உங்கள் அடையாள சான்று, அது வந்து பார்த்தீங்கன்னா ஆதார் அட்டையோ இல்லைன்னா பாருங்கள் குடும்ப அட்டையோ வாக்காளர் அட்டையோ ஏதோ ஒன்று கொடுத்துடணும். அங்கே இந்த இடத்துல நம்பர் கொடுக்கணும். டைப் பண்ணதுக்கப்புறம் தான் இந்த இடத்துல நீங்கள் ஒரு பாஸ்வேர்டை க்ரியேட் பண்ணணும்.
நீங்கள் ஒரு பாஸ்வேர்டு க்ரியேட் பண்ணதுக்கப்புறம் அதை மறுபடியும் இங்கே ரீடைப் பண்ணணும். ரீடைப் பண்ணதுக்கப்புறம் தான் இந்த இடத்துல நீங்கள் சமர்ப்பிக்கவும் சொல்லி கொடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு அப்ரூவல் ஆகிடும். இந்த உள்ளே போய்டும். உள்ளே போனதுக்கப்புறம் தான் பாருங்கள் என்ன போட்டிருக்கு, விண்ணப்பதாரர் அடுத்த கட்டத்திற்கு செல்ல பயனர் ஐடி மற்றும் கடவுச்சொல்லை உள்ளிட வேண்டும். பயனர் ஐடி தானாகவே உருவாக்கப்பட்டு உங்கள் பதிவு செய்யப்பட்ட மொபைல் எண் மற்றும் மின்னஞ்சல் முகவரிக்கு அனுப்பப்படும் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் நம்ம பதிவு பண்ணதுக்கப்புறம் நெக்ஸ்ட் ஸ்டேஜ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு முறையும் நம்ம தமிழில் மாற்ற வேண்டியதாக இருக்குது. பாருங்கள், பயனர் உள்நுழைவு. நம்ம அங்கே ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணதுக்கப்புறம் நம்ம மொபைல் நம்பருக்கு ஒரு ஐடி வந்திருக்கும் இல்லைங்களா? அந்த ஐடி நம்பர் இங்கே என்ட்ரி பண்ணிவிட்டு நீங்கள் ஏற்கனவே கொடுத்த பாஸ்வேர்டு இருக்குல்ல, நோட் பண்ணி வச்சுக்கணும். ஒரு டைரியில் எழுதி வச்சுக்கோங்க. உங்களோட பாஸ்வேர்டையும் அந்த ஐடியில் எழுதி வச்சுக்கோங்க. இந்த இடத்துல பாஸ்வேர்டு கொடுத்ததுக்கப்புறம் லாகின் கொடுத்துட்டிங்கன்னா இதுக்குள்ளே வந்து அடுத்த ஸ்டேஜுக்கு போயிடும். இந்த ஸ்டேஜுக்குள்ளே போனதுக்கப்புறம் தான் நீங்கள் உங்களுடைய நிலத்துடைய பட்டா சிட்டா அந்த அடங்கல் லேண்டை பதிவு பண்ணது, உங்கள் ஆதார் டீட்டெயில்ஸு அதெல்லாம் வந்து நீங்கள் அப்லோடு பண்ண வேண்டியது இருக்கும். அந்த எஃப்எம்பி வரைபடம், உங்கள் மனையோடைய layout, எங்கே வாங்குனீங்க, எப்போ வாங்குனீங்க அப்படிங்கிற விவரங்கள்லாம் வந்து நீங்கள் பதிவு செய்ய வேண்டியது இருக்கும். அதனால் ரொம்ப கவனமாக நீங்கள் வந்து இதை பண்ணுங்கள். நமக்கு கால அவகாசம் ரொம்ப குறைவாக இருக்கிறனால வந்து தயவு செஞ்சு இதை வந்து பயன்படுத்திக்கோங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா அதிகாரப்பூர்வ உள்நுழைவுன்னு இருக்குது, அதாவது அஃபீஷியல் அட்மின் லாகின். இது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாமெல்லாம் அப்ளை பண்ணி ஓகே ஆனதுக்கப்புறம் நம்ம வந்து இதில் தான் மறுபடி போகணும். யூசர் ஐடி பாஸ்வேர்டு கொடுத்து உள்ளே போகணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா அதிகாரப்பூர்வ உள்நுழைவு ஸ்கெட்ச் பதிவேற்றம் பார்த்தீங்களா? இது நீங்கள் அதிகாரப்பூர்வம் உள்ள நுழைஞ்சதுக்கப்புறம் அதுக்கப்புறம் அதிகாரப்பூர்வ உள்நுழைவு ஸ்கெட்ச் பதிவேற்றம், இது வந்து படிப்படியாக கொடுத்துருக்காங்க, ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கொடுத்துருக்காங்க. பாருங்கள், அதிகாரப்பூர்வ உள்நுழைவுக்குள்ளே போனதுக்கப்புறம் தான் உங்களோட யூசர் ஐடி கொடுத்துட்டு உங்கள் பாஸ்வேர்டு கொடுத்ததுக்கப்புறம் இந்த கேப்சாவை என்டர் பண்ணணும். இந்த கேப்சாவை இங்கே நீங்கள் என்டர் பண்ணதுக்கப்புறம் லாகின் கொடுத்து உள்ளே போனதுக்கப்புறம் தான் உங்களுடைய எஃப்எம்பிஓ உங்கள் அந்த மனைப்பிரிவுகளை பற்றின அந்த ஆவணங்களை வந்து நீங்கள் ஸ்கேன் பண்ணி அப்லோடு பண்ணணும். ஸ்கேன் வந்து உங்கள் மொபைல் ஃபோன்லேயே நீங்கள் ஸ்கேன் பண்ணிக்கலாம். கம்ப்யூட்டர் இல்லாதவங்க மொபைல் ஃபோன்லேயே நீங்கள் ஸ்கேன் பண்ணிக்கலாம். இல்லைன்னா கம்ப்யூட்டர் சென்டரில் வந்து நீங்கள் ஸ்கேன் பண்ணிவிட்டு நீங்கள் அதை காப்பி கொண்டு வந்து நீங்கள் வீட்டில் அப்ளை பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விதிமுறைகள் மற்றும் நிபந்தனைகள் கொடுத்துருக்காங்க. இது வந்து பிடிஎஃபாக இருக்கும். இந்த பிடிஎஃப் ஃபைல் வந்து நீங்கள் வந்து டவுன்லோடு பண்ணிக்கலாம், இல்லை பிரிண்ட் எடுத்துக்கலாம். கையோட நீங்கள் பிரிண்ட்டு எடுத்துக்கலாம்.
இது வந்து நீங்கள் இங்கே போய் நீங்கள் டவுன்லோடு பண்ணிக்கலாம், இல்லை நீங்கள் பிரிண்ட் எடுத்துக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா அடிக்கடி கேட்கிற கேள்விகள் கொடுத்துருப்பாங்க. அதுவும் பிடிஎஃப்ல தான் கொடுத்துருக்காங்க. நமக்கு இப்போ அது தேவையும் இல்லை. இருந்தாலும் உங்களுக்கு தேவைப்படுறவங்க இதை நீங்கள் வந்து டவுன்லோடு பண்ணி இல்லை பிரிண்ட்டும் நீங்கள் எடுத்து வச்சுக்கலாம். இதெல்லாம் ஆங்கிலத்தில் தான் இருக்கும், தமிழில் இருக்காது. அப்புறம் அவங்க மின்னஞ்சல் முகவரி கொடுத்துருக்காங்க, தொலைபேசி எண்களும் கொடுத்துருக்காங்க. இதை நீங்கள் வந்து தயவு செஞ்சு பதிவு பண்ணிக்கோங்க. ஏன்னா வந்து நம்ம மனைப்பிரிவு வந்து அவங்க அங்கீகரிக்கிறாங்களோ இல்லையோ, நாம் முதல்ல வந்து விண்ணப்பிச்சிடணும். விண்ணப்பம் வச்சு அந்த விண்ணப்பம் நம்ம வாங்கிட்டோம்னாக்கா நாம் அதை வச்சு அதுக்கப்புறம் நம்ம வந்து எதை வேணால் நம்ம பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், உதாரணத்துக்கு வந்து CMDA government online பதிவு சமர்ப்பிப்பதற்கான கடைசி தேதி பாருங்கள், 29/2024. ரொம்ப தெளிவாக கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ஆர்டர்ஸ் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, ஜிஓஸ். இது ரொம்ப முக்கியமானதுங்க. இது வந்து இதிலே தெளிவாக கொடுத்துருப்பாங்க. கடைசியாக பாருங்கள், நான் GOMS number 118 118 வந்து நான் கிளிக் பண்ணுறேன். இதை வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இதில் தான் வந்து அவங்க last date எப்போன்னு சொல்லி அவங்க ஒரு ஆர்டராக போட்டிருக்காங்க. காட்டுறேன் பாருங்கள், பார்த்தீங்களா, தெளிவாக கொடுத்துருக்காங்க. எந்த வருஷம் பாருங்கள், 4/9/2023 அன்னைக்கு இந்த உத்தரவை வந்து பிறப்பிச்சிருக்காங்க. இங்கே போட்டிருக்கு பாருங்கள், படிச்சிட்டிங்களா? தெளிவாக படிச்சுக்கோங்க. இதை வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஒவ்வொரு அரசாணையும் எப்போன்னு கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் கொடுத்துருக்காங்க. அதாவது அந்த அட்டவணை என்ன கொடுத்துருக்காங்கன்னா, 2018ஆம் ஆண்டிற்கு முன்னாடி 2018ஆம் ஆண்டு நவம்பர் 4ஆம் தேதி முதல் 2019ஆம் ஆண்டு மே மாதம் 3ஆம் நாள் வரைக்கும் பெறக்கூடிய விண்ணப்பங்களுக்கு வந்து மாநகராட்சி பகுதிக்கு 110 ரூபாயும், நகராட்சி பகுதிக்கு 66 ரூபாயும், பேரூராட்சி மற்றும் கிராம ஊராட்சிகளுக்கு பஞ்சாயத்துகளுக்கு வந்து 33 ரூபாயும் கொடுத்துருக்காங்க. அதே 2019 பார்த்தீங்கன்னா 37 ரூபா 50 பைசாவாக உயர்த்திட்டாங்க. இப்போ 2019க்கு அப்புறம் இப்போ 2023 இன்றைக்கி தேதி வரைக்கும் நாம் வந்து அப்ளை பண்ணும்போது ஒரு சதுரடிக்கு 45 ரூபாய் பண்ணிட்டாங்க. விலை உயர்ந்திருக்குங்க. பாருங்க, கொடுத்துருக்க அப்புறம் ஒரு சதுர மீட்டர் மனைப்பரப்பிற்கு ரூபாயில் 45 ரூபாய், 33 ரூபாய் இருந்து 2018 33 ரூபாயும், 2019 37 ரூபா 50 பைசாவும், 2019 45 ரூபாயும் உயர்த்தியிருக்காங்க. அதனால் ஒரு சதுர அடிக்கு உங்களுடைய மனைப்பிரிவுடைய அந்த ஸ்கொயர் ஃபீட்டை கணக்கு போட்டு நீங்கள் எவ்வளோ வரும்னு நீங்கள் வந்து நீங்களே கணக்கு போட்டுக்கலாம்.
இந்த மாதிரி ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு தடவையும் கொடுத்த அரசாணை லைனாக கொடுத்துருக்காங்க. தேவைப்படுறவங்க வந்து இதை நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணி நீங்கள் பார்த்துக்கலாம். இது பார்த்தீங்கன்னா சிஎம்டி, அதாவது மாநகராட்சி பகுதியில் இருக்கிறவங்களும் நகராட்சி பகுதியில் இருக்கிறவங்களுக்கும் இது பொருந்தும். இதுவும் அதே தான். பாருங்கள், இதில் முகவரி கொடுத்துருக்காங்க. அதே ப்ரொசீஜர் தான். இதில் அதே மாதிரி நீங்கள் டைப் பண்ணி உங்கள் அட்ரஸ்லாம் நீங்கள் ஃபீட் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் உள்ளே போய்க்கணும். பாருங்கள், யூசர் லாகின், யூசர் மேனுவல் இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. பாருங்கள், பழைய விண்ணப்பத்திற்கு இது வந்து இப்போ நம்ம புதுசாக விண்ணப்பிக்கிறத பற்றி இங்கே நம்ம பார்த்துட்டோம். இந்த இடத்துல நம்ம இப்போ பார்த்தோம். சிஎம்டிஏ பகுதியில் புதிய விண்ணப்பத்திற்கு இந்த dtcp பகுதியில் அப்ளை பண்ணுற மாதிரியே ப்ரொசீஜர் தான் இதுக்கும் கொடுத்துருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா பழைய விண்ணப்பத்திற்கு, அதாவது ஏற்கனவே நம்ம அப்ளை பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா, அப்ளை பண்ணி நம்ம பதிவு பண்ணியிருப்போம். அவங்க வந்து என்ன பண்ணலான்னா இந்த dtcp பகுதியில் அப்ளை பண்ணவங்க வந்து அந்த பயனர் உள்நுழைவு அப்படிங்கிறத நீங்கள் கொடுத்துட்டு யூசர் லாகின் ஃபார் ஓல்டு அப்ளிகேஷன்ஸ்க்கு யூசர் லாகின் வந்து கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஐடியில் கொடுத்து உள்ளே போய்க்கலாம். ஏற்கனவே அப்ளை பண்ணியிருக்கவங்களுக்கு தான் இது பொருந்தும். பாருங்கள், இந்த பப்ளிக் வியூன்னு இருக்குது பார்த்தீங்களா, அந்த சர்ச் லோக்கல் பாடி, சர்ச் லோக்கல் பாடிங்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா உங்கள் ஏரியா எதுவோ அதை நீங்கள் டைப் பண்ணலாம். பாருங்கள், உதாரணத்துக்கு இப்போ நான் வந்து பல்லடம்னு கொடுக்குறேன்னு வச்சுக்கோங்களேன். பல்லடம்னு கொடுத்துட்டேன். கொடுத்துட்டு நான் சர்ச் பண்ணுறேன் பாருங்கள். பாருங்கள், திருப்பூர் மாவட்டம் Palladam, local body type municipality, Tiruppur district ஆஃபீஸ்னு வருது. இப்போ இதே இடத்துல வந்து நான் பார்த்தீங்கன்னாக்கா நான் உதாரணத்துக்கு ஒரு வில்லேஜ் கொடுக்குறேன், கோடங்கி பாளையம்னு கொடுக்குறேன். கோடங்கி பாளையம் கொடுத்துட்டேன். அது பாருங்கள் எப்படி என்ன காட்டுதுன்னு இருங்க.
கோடங்கிபாளையம் கொடுத்துருக்கேன். பார்த்தீங்களா, கோயம்புத்தூர் 2 கோடங்கிபாளையம் இருக்குது. கிணத்துக்கடவுல ஒன்று, பல்லடத்தில் ஒன்று இருக்குது. திருப்பூர் மாவட்டம், கோயம்புத்தூர் மாவட்டத்தில். அப்போ ஒரு வில்லேஜ் வந்து எத்தனை மாவட்டங்கள் இருக்குங்கிறத நம்ம இதுலேயே நம்ம தெரிஞ்சுக்கலாம். பப்ளிக் வியூ பாருங்கள். பப்ளிக் வியூவில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, இதையும் நம்ம தமிழில் மாற்றிக்குவோம். உங்கள் மாவட்டத்தை தேர்ந்தெடுங்க. கோயம்புத்தூர் நான் தேர்ந்தெடுத்துட்டேன். டைப் ஆஃப் லோக்கல் பாடி நான் பஞ்சாயத்து யூனியன் கொடுக்குறேன். லோக்கல் பாடின்னு கேட்கும்போது நான் வந்து வேண்டாம், நான் வேற ஒரு மாவட்டத்துக்கு கொடுக்குறேன். உதாரணத்துக்கு நான் வந்து இப்போ திருப்பூர்னு கொடுக்குறேன்னு வச்சுக்கோங்களேன். பாருங்கள், திருப்பூர்னு கொடுக்குறேன். இந்த இடத்துல வந்து நான் பஞ்சாயத்து யூனியன் செலக்ட் பண்ணுறேன். பல்லடம்னு செலக்ட் பண்ணிட்டேன். வருஷம் வந்து உதாரணத்துக்கு 2020ன்னு நான் கொடுக்குறேன். இப்போ ஸ்கெட்சு வந்து நம்ம பார்த்துக்கலாம். பார்த்தீங்களா, ஸ்கெட்சு வந்திருக்கு. இப்போ ஒவ்வொரு ஸ்கெட்சுக்கு நம்ம எந்த இதுக்கு வேணுமோ ஸ்கெட்சு வாங்கி பார்த்துக்கலாம். இப்போ உதாரணத்துக்கு நான் ஒரு வில்லேஜ் நான் செலக்ட் பண்ணுறேன். வியூ ஸ்கெட்ச் டாக்குமெண்ட் ஓப்பன் ஆகிட்டுருக்கு. பார்த்தீங்களா, பிரியா கார்டன், பிரியா கார்டன் இருக்குது. இது எப்போ அப்ரூவ்டு பண்ணாங்க, என்றைக்கு பண்ணாங்க அப்படிங்கிற விவரத்தெல்லாம் இங்கே கொடுத்துருப்பாங்க. அதிகாரிகளோட கையெழுத்தோடு தான் இருக்கும். இப்படி உங்களுக்கு வேண்டப்பட்ட கிராமத்தை வந்து நீங்கள் இதில் வந்து நீங்கள் பார்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா பல்லடத்தில் வேறு ஒரு ஊர் கொடுப்போம். சரி, அடுத்து வெளியே வருவோம். ஸோ நீங்கள் பப்ளிக் வியூவில் போய் நீங்கள் எந்த விவரங்களையும் நீங்கள் பார்த்துக்கலாம். அதுக்கப்புறம் நேரிலே இப்போ வந்து நான் ஒரு இந்த காணொலியில் உங்களுக்கு ஒரு முக்கியமான விஷயத்தை நான் சொல்லியிருக்கிறேன். இன்னொரு 15 நாள் தான் நமக்கு நேரம் இருக்குது. அதுக்குள்ளே அப்ளை பண்ணி நீங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கோங்க. இது குறித்த அடுத்த ஒரு விளக்கத்தை வந்து நான் வேறு ஒரு காணொலியில் உங்களுக்கு வந்து நான் சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.